ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா, எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றி கும்பம் போடுறாங்க. அதை ஈவினிங் கும்பம் போடுவாங்க. கும்பம்னா இப்போ உங்களுக்கு தெரியும் பாருங்கள். கீரை பொரியல், அதுக்கு முன்னாடி வந்து கொத்தவரங்காய் கட்டினேன். இது பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா கருவாடு குழம்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு எல்லாமே வச்சு படையல் போட்டிருப்பாங்க. படையல் போட்டு ஃபுல்லாக சாப்பாடு கொட்டி அதுக்கு மேலே எல்லா குழம்பையும் ஊற்றி அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக கீரை அது ஃபுல்லாக தூவி எல்லா இடத்துலையும் கீரை கொத்தவரங்காய் எல்லாமே தூவிடுவாங்க. தூவிட்டு பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா முட்டை எடுத்து கொட்டி முட்டையை எடுத்து கொட்டி ஃபுல்லாக அந்த படையல் பெரிய இலை போட்டு வச்சுருப்போம். அந்த இலை ஃபுல்லாக வந்து சாதத்தை போட்டு எல்லாமே கொட்டி ஃபுல்லாக கிளறுவாங்க. அது வந்து இப்போ உங்களுக்கு இதில் தெளிவாக காட்டியிருக்க மாட்டேன். ஆனால் எல்லாமே கிளறுவாங்க. எல்லா கீரையும் எல்லாமே போடுறாங்க. ஏன்னா அதுதான் கூழ் ஊற்றுனதுக்கு அப்புறம் கும்பம் போடுறது தான் ஸ்பெஷலே. அந்த கும்பம் தான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். இது வந்து போன வருஷம் எடுத்தது தான். எனக்கு டைம் இல்லாததால் உங்களுக்கு நான் போடல. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்திங்கன்னா எல்லா குழம்பும், அதான் மீன் குழம்பு, கருவாடு குழம்பு, அப்புறம் வந்து மட்டன் குழம்பு, கொத்தவரங்காய், கீரை, முட்டை எல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது இதை சாப்பிடாதவங்களுக்கு ஐயோ எப்படி அப்படின்னு யோசிப்பீங்க. சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த டேஸ்ட் என்னன்னு சொல்லிட்டு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.